ஒரு 3 நிமிடத்தில் வாழ்த்து செய்தியை நம்ம மத்தியில் பகிர்ந்து கொள்வார்கள்.
குளோபல் ஸ்கூல் சத்தியம் டிவியுடைய இயக்குனர் அவர்களுக்கு நம்முடைய பேராயர் கவிசேரி அவர்கள் சால்வை அணிவித்து கனப்படுத்துகிறார்.
ஐயா பிரதம பேராயராக இருந்து அவங்க தந்தை பேராயராக மாறி விட்டு கொடுத்துட்டு ஒதுங்கி நிற்கும்போது நிறைய பேராயர்கள் அப்போ உருவாகியிருந்தாங்க. எனக்கு கூட நினச்சேன், அவங்க வாரிசுகள் யாருமே வரலையே அப்படின்னு சொல்லி கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் காலம் ஐயாவை அந்த காலை பலகீனப்படுத்தி உட்கார வச்சு நீங்கள் நல்லா பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், நிறைய ஸ்தாபனங்கள் ஒரு மிஷினரி ஓடி ஓடி அதை உருவாக்கி அவங்க காலம் திடீர்னு முடிஞ்ச உடனே அந்த ஸ்தாபனம் அப்படியே மங்கி அழிஞ்சு போகிறத நம்ம நிறைய கண்ணால் பார்த்துருக்குறோம். ஆனால் ஆண்டவர் ECI மேலே அதிக நேசம் வச்சுருக்கறனால அப்படி அனுமதிக்கலை அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஐயாவுடைய பலகீனத்தை கொடுத்து நிறைய பேர் நிறைய யோசிப்பாங்க. ஆனால் ஐயா ஓடி ஓடி இன்றைக்கும் ஓடுறதுக்கு பலன் இருந்தால் அவங்க உலகம் ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருப்பாங்க, இங்கே உட்காந்து அட்மினிஸ்ட்ரேஷனை பார்க்க மாட்டாங்க. அதனால் ஆண்டவர் ஐயாவை உட்கார வச்சு இதை ஸ்திரப்படுத்துறதுக்கு, இந்த ECI ஊழியத்தை ஸ்திரப்படுத்துறதுக்கு ஆண்டவர் பயன்படுத்திருக்கார். கிட்டத்தட்ட பல வருடங்களாக உட்கார்ந்து அவங்க ஆலோசனை கொடுத்து, நான் நினைப்பேன், நான் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாலாம் ECIயில் இருக்கும்போது இவங்களுக்கு அப்புறம் யார் இந்த ஊழியத்தை செய்வா, ECI துண்டு துண்டாக போயிடும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசுகிறது நான் கண்ணால் பார்த்துருக்கேன், காதால் கேட்டிருக்கேன். ஆனால் இன்றைக்கி அந்த ஊழியத்தை அப்படி இன்டாக்டாக வச்சு இந்த உலகம் முழுவதும் அந்த ஊழியம் இன்னைக்கு பறந்து விரிந்து செயல்படக்கூடிய அளவுக்கு அதை ஸ்திரப்படுத்தி அண்ணன் ஐயா அவர்கள் இன்றைக்கி அதை நிலைநிறுத்தியிருக்கிறாங்க. அது ஒரு ஆச்சரியமான ஒரு அதிசயமான காரியம். அவங்கள உட்கார வச்சு இன்னைக்கு இந்த ஸ்தாபனத்தை ஆண்டவர் இன்னும் வளர்த்துக்கிட்டு இருக்கிறார். இன்னைக்கு நம்ம பிஷப்பம்மா பேசும்போது 1,00,000 சபைகள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னது 1,00,000 சபைகள்? ஐயா மோகன் சிலாசஸ் ஐயாவோட அண்ணனோட 4 மாவடியில் ஒரு திறப்பின் வாசல் கூடுகைக்கு வந்திருந்தாங்க. அப்போ அண்ணன் சொல்லிட்டு இருந்தாங்க, 10,000 சபை கட்டின பிஷப் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் ஒரு நாள் அண்ணனோட தனியாக பேசிகிட்டு இருக்கும்போது, பிரதர் எஸ்ரா சற்குணம் ஐயாவை நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. அவங்க ஏன்ட்ட சொல்கிறாங்க, எஸ்ரா சற்குணம் ஐயாவை நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க, அவங்க 10,000 சபைக்கு மேலே கட்டின ஒரு பெரிய ஊழியக்காரன் இந்த உலகத்தில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு தெரியும். நான் சொன்னேன், ஐயா நான் அண்ணன் பக்கத்துலேயே உட்காந்து பார்த்தவன் நான், ஏன்னா என்னோட குழந்தையா இருக்கும்போது வந்து பக்கத்துலேயே உட்காந்து பார்த்தவன் நான். அப்போ அப்படி பேசி முடிச்சுட்டு ஐயா மேடை ஏறி பேசினாங்க. அப்போ சொன்னாங்க, 10,000 சபையெல்லாம் முடிஞ்சு போச்சு, நாங்கள் இப்போ 1,00,000 சபையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க.
ஞாபகம் இருக்காயா உங்களுக்கு? நாங்கள் இப்போ 1 லட்சம் சபையை நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. மிஷினரியுடைய விஷனரிஸ், நான் சொல்கிற மிஷினரிஸ் இல்லை, தரிசனம் காண்பவர்களுடைய தரிசனத்துக்கு என்னைக்கும் அளவே இல்லை. அந்த அளவில்லாத தரிசனங்களை கண்டு கொண்டிருக்கும் பொழுதுதான் இந்த வளர்ச்சியை நோக்கி இந்த இந்திய சுவிசேஷ திருச்சபை வேகமாக போயிட்டு இருக்கு. நான் சொல்லுவேன், மைனாரிட்டி கமிஷன் சேர்மன் ஐயா பல காலங்கள் இருந்திருக்கிறாங்க, பல டேர்ம் இருந்திருக்கிறாங்க. அதில் இருந்து எந்த தனிப்பட்ட ஆதாயமும் பெறாத ஒரு நபராக இருந்தால் அது ஐயாவாக தான் இருக்க முடியும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு எங்கள் அப்பா ஒருத்தர் கொண்டு வந்து ஐயாட்ட விட்டாங்க, இவருக்கு ஒரு சின்ன உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அந்த உதவியும் அவங்க பண்ணிட்டாங்க. பண்ணி அவங்க என்ன பண்ணாங்க, ஐயாவை பார்த்து ஐயாட்ட ஒரு நன்றி சொல்லி ஒரு காணிக்கை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. இங்கே வரைக்கும் வந்துட்டாங்க. ஐயாவுடைய ஆஃபீஸ் அங்கே மேலே இருந்துச்சு, இங்கே வரைக்கும் வந்துட்டாங்க. ஐயா அப்படி உங்களை பார்க்க வந்திருக்காங்கன்னு சொல்லி சொல்லும்போது, என்ன எதுக்கு பார்க்கணும், நான் ஏன் பார்க்கணும், நான் என்ன கை நட்டமாக போட்டேன், நான் கையில் இருந்தால் கொடுத்தேன், ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு, போய் அவனை போய் ஜனங்களுக்கு சேவை செய்ய சொல்லுங்க, கிடைச்ச பொறுப்பு வச்சு ஜனங்களுக்கு சேவை செய்ய சொல்லுங்க, எனக்கு எதுவும் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவரை பார்க்காமலே அனுப்பி விட்டுட்டாங்க. அவரை பார்க்காமலே அனுப்பி விட்டுட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல பேராயர். அவங்களுடைய காலத்தில் நாமளும் வாழ்ந்துருக்கிறோம். எனக்கெல்லாம் ஒரு பெரிய சந்தோஷம், ஐயா பற்றி பேசுறதுக்கு ஒரு மைக்கை கொடுத்துருக்காங்களே, அது கூட ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். அதனால் நானும் ஐயாவுடைய பிள்ளை, ஏன்னா எங்கள் அப்பாவும் நேற்று நானும் எங்கள் அப்பாவும் வந்திருந்தோம், ஐயாவை பார்க்குறதுக்காக வந்திருந்தோம். ரொம்ப நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அப்போ சொன்னாங்க, இந்திய சுவிசேஷ திருச்சபையில் ஒரு காலடி நிலம் கூட நாங்கள் சும்மாவே வைக்கல, எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் தெரியுமா? இன்னைக்கு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஏக்கர் இடங்களை இன்னைக்கு எத்தனையோ பேர் பயன்படுத்த முடியாமல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்திய சுவிசேஷ திருச்சபையில் ஒரு சின்ன இடம் கூட நாங்கள் வீணாக்காம அதை பயன்படுத்திகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கும் இந்த ஊழியத்துக்கும் நாங்கள் உண்மையாக இருக்கிறோம் அப்படிங்கிறத ஐயாவுடைய அந்த வைராக்கியமான பேச்சு நேற்று காட்டுச்சு. நேற்று உட்காந்து ரொம்ப நேரம் பேசியிருந்தோம். எங்கள் அப்பாவுக்கும் ஐயாவுக்கும் 2 வயசு வித்தியாசம். எங்கள் அப்பா ஐயாவோட 2 வயசு குறைஞ்சவங்க. நேற்று 2 பேரும் உட்காந்து பேசி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ஜெபம் பண்ணி நேற்று ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி விட்டாங்க. இன்றைக்கி ஐயா வரணும்னு சொன்னாலும் எங்கள் அப்பா காலையிலேயே ஆரம்பிச்சிட்டாங்க, நீ போலியா, நீ போலியா, நீ போலியான்னு. இன்னைக்கு வர முடியாதுங்கிறக்காக தான் நேற்று வந்து சொல்லிட்டு போகிறக்காக வந்தோம். ஆனால் ஐயா வரணும்னுனால ஐயா கூப்பிட்ருக்காங்க, நீ போயிரு போயிரு போயிருன்னு இன்னைக்கு அனுப்பி வச்சாங்க. நாங்கள் குடும்பமாக நேசிக்கிற ஒரு நல்ல தகப்பன், நல்ல பேராயர், இந்த நூற்றாண்டின் இந்த உலகத்தில் வாழ்ந்த எல்லா மிஷினரிகள்லையும் ஒரு தலை சிறந்த மிஷினரி. அதனால் அவங்க காலத்தில் நம்ம வாழ்ந்தோம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய பெருமை. இது எங்கள் மாமா தான், ஏடிகே ஜெயசீலன் எம்பி வந்து எனக்கு மாமா. அவங்க சொன்னாங்க இல்லையா, எத்தனையோ எம்பிக்களையும் எத்தனையோ எம்எல்ஏக்களையும் உருவாக்கின பெரிய பதவிகளை வாங்கி கொடுத்த இந்த எஸ்ரா சரவணன் ஐயா தன்னுடைய பிள்ளைகளை இன்னைக்கு நினச்சிருந்தா பிஷப் கதிரொலி மாணிக்கம், மினிஸ்டர் கதிரொலி மாணிக்கமாக இருந்திருக்கலாம்.
ஐயா நினச்சிருந்தா. ஆனால் ஐயாவுடைய நோக்கம் அது இல்லை. உலக பிரகாரமான காரியங்களை அவங்க என்றைக்கும் நாடி ஓடினதில்லை. அதனால் இன்னைக்கு ஐயா நினைக்காமலே, இது நீங்கள் வந்து 2 வருஷம் இருக்குமா? ஐயா நினைக்காமலே நாங்கள் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள்லாம் ஒரு டீம் வந்து ஐயா கிட்ட ஒரே பயங்கர ப்ரெஷர் பண்ணோம். ஐயா இது நீங்கள் உங்கள் மகளை நீங்கள் பிஷப்பாக கொண்டு வரணும், அது என்கிட்ட இல்லை, என்னால் முடியாது என்னால் முடியாதுன்னு ரொம்ப நேரம் பேசுனாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் சொன்னோம், இல்லையா இதுதான் இந்த இசிஐ இந்திய சுவிசேஷ திருச்சபையை இன்டாக்டாக கொண்டு வர்றதுக்கு, ஒரு உங்களுடைய லட்சியத்தை கையில் கொண்டு போகிறதுக்கு அதான் பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கட்டாயப்படுத்தி பேசும்போது, சரி போங்க ஜெபம் பண்ணுவோம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அதான் 10,000 இன்னைக்கு அவங்க வாயிலேருந்து 1 லட்சம் திருச்சபை அப்படின்னு சொல்லி வருது. அதனால் 1 லட்சம் திருச்சபையை நோக்கி போகிற இந்த இந்திய சுவிசேஷ திருச்சபை ஐயா நம்ம பிஷப்பம்மா சொன்ன மாதிரி 100வது ஆண்டு விழாவை நம்ம இங்கே கொண்டாட வரும்போது அந்த 1 லட்சம் திருச்சபையும் நம்ம அச்சீவ் பண்ணி அடுத்தது 2 லட்சம் திருச்சபையை நோக்கி போய்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். தேவன் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஐயாவுக்கு கால் பலகீனம் கொடுத்து நம்ம எல்லாரும் அவங்கள ஜெபத்தில் தாங்குவோம். ரொம்ப வருஷமாக அதில் கஷ்டப்படுறாங்க. அது அவங்களுடைய கால் பலவீனம் ஆண்டவர் சுகம் தரணும். அவங்க இருந்து இந்த தேசத்தினுடைய மீட்பையும், இந்த தேசத்தில் வர்ற தேசத்தில் ஆண்டவருடைய ஆளுகையையும், தேசத்தில் ஆண்டவருடைய ரட்சிப்பையும் அவங்க பார்க்கணும். அல்லது ஆண்டவர் சித்தமானால் ஆண்டவருடைய வருகை மட்டும் அவங்க இருந்து அவங்களுடைய ஊழியத்தை தொடரணும்னு சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அவங்களையும் இசிஐ எர்க்கமா நகர்னு வருது எனக்கு என்னுடைய சபை இசிஐ திருச்சபை ஸ்தாபனத்தையும் ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்து தொடர்ந்து பயன்படுத்தணும்னு சொல்லி வாழ்த்தி அமைகிறேன். நன்றி.